ஐயா இன்னைக்கு பத்து இருபது பத்தொன்பது ஆயிடுச்சு. அடுத்த மாசத்துல வரும் பிப்ரவரி இறுதியில தேர்தலெல்லாம் அறிவிச்சிருவோம். இன்னும் நாற்பது நாள் தான் இந்த ஆட்சி, நாற்பதே நாள் இன்னைக்கு வேண்டித்தான் இந்த ஆட்சி. ஆக தயவு செய்து வருகின்ற இருக்கின்ற பெரியவர்களும் தாய்மார்களும் நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் வாக்குறுதியில பாருங்க. நாங்களும் சொல்லுவோம், திமுகவும் சொல்லுவாங்க, புதுசு புதுசா வந்துக்கிறவங்களும் சொல்லுவாங்க. ஒருத்தர் சொன்னா பாருங்க, காரு பங்களா வீடு, காரு பங்களா வீடு. அமெரிக்காக்காரங்க கூட கொடுக்க மாட்டான், டொனால்ட் ட்ரம்ப் கூட கொடுக்க மாட்டான். எது இது மாதிரி இது மாதிரி நிறைய சொல்லுவாங்க. நீங்க அதை ஆய்வு பண்ணணும். இந்த திட்டம் நிறைவேற்ற முடியுமா, செயல்படுத்த முடியுமா, இவர்களால் முடியுமா? யாரு இவர்களால் செயல்படுத்த முடியுமா, யாரால் செயல்படுத்த முடியும் என்பதை சிந்திக்கணும். கடந்த ஆட்சி இப்ப ஆட்சியில் இருக்கிறாங்க அவங்க, திமுக ஆட்சியில் இருக்கிறது, ஐந்தாண்டு காலம் ஆட்சியில் இருக்கிறார்கள். இப்ப இன்னைக்கு இந்த வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார்களே, கடந்த தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளை உங்களை நிறைவேற்றினாங்களா என்பதை முதல்ல நீங்க சிந்திக்கணும். போன தடவை சொன்னதெல்லாம் செய்துட்டாங்களா, இப்போ வந்து சொல்றாங்களே இதை செய்ய முடியுமா அவங்களால? அப்ப ஏமாத்துறாங்க. அதை முதல்ல சிந்திக்குங்க. நாங்க சொல்றோம், அண்ணா திமுக காரன் சொல்றாங்க, அவங்க என்ன செய்திருக்காங்க கடந்த காலத்துல, இது இவர்களால் செய்ய முடியுமா, செய்வார்களா? சிந்திங்க. போன ஆட்சியில் நாங்க என்ன சொன்னோம், தேர்தல் நாங்க என்ன சொன்னோம்? இப்ப கேஸ் என்ன விலை சொல்லுவோம்? கேஸ் எவ்வளவுமா? ஒரு கேஸ் எவ்வளவு? ஆ ஆயிரத்தி ரூபாய், ஆயிரம் ரூபாய் வச்சுக்கோ. நாங்க என்ன சொன்னோம்? நாங்க என்ன திமுக என்ன சொன்னோம்? நூறு ரூபாய் கேஸுக்கு மானியம் தராங்க. சரி, ஆறு கேஸ் வாங்கினா அறுநூறு ரூபாய் தான் ஆச்சு மானியம். அந்த அறுநூறு ரூபாய் கொடுத்தானா? நூறு ரூபாய் கொடுத்தானா? ஒரு ரூபாய். நாங்க என்ன சொன்னோம்? எடப்பாடியார் என்ன சொன்னாரு? ஆறு கேஸ் உனக்கு ஓசியில தரேன். ஓசியில் சொல்லக்கூடாதுப்பா, அது ரொம்ப போடும். மானியமா உங்களுக்கு இலவசமா கொடுக்குறேன். எது விலை இலவசமா உங்களுக்கு ஆறு கேஸ் தரேன். ஆறு கேஸ் ஆறாயிரம் ரூபாய் போச்சா? ஏமாந்துட்டீங்களா? ஏதாவது கணக்கு போட்டீங்களா? ஒண்ணும் போட மண்டே மண்டே ஆத்து நல்லா திரும்ப வருவோம், ஏதாவது சொல்றதுக்கு வருவோம், எதையாவது சொல்லுவோம். ஆறாயிரம் ரூபாயும் போச்சா? ஆயிரம் ரூபாயும் போச்சா வரலையா? தங்கமும் போச்சா? ஆடும் போச்சா? மாடும் போச்சா? மிக்சியும் போச்சா? கிரைண்டரும் போச்சா? லேப்டாப்பும் போச்சா? எல்லாம் போச்சு. எதுவுமே இல்லை இந்த ஆட்சியில.
யாராயும் நல்லா இருக்கிறாங்க இந்த ஆட்சியில? யார்? முதலமைச்சர் சொல்றார், ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, என்னது, மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க, என் ஆட்சியில மக்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்க. நீங்களா நல்லா இருக்கிறீங்க, மகிழ்ச்சியா இருக்கிறீங்க சொல்ற. யார் நல்லா இருக்கிறான்? இந்த தமிழ்நாட்டுல ஒரே குடும்பம் தான் நல்லா இருக்கு. யார் குடும்பம்? கருணாநிதி குடும்பம், ஸ்டாலின் குடும்பமும் தான் நல்லா இருக்கு. வேற யாரும் நல்லா இருக்கு.